Hello aspirants, welcome to Vidhaigal study centres. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பேச போகிறோம்னா, இப்போ அப்கமிங் 2024ல் வரப்போகிற குரூப் 2 எக்ஸாம்ஸ் பற்றி தான். இப்போ இந்த குரூப் 2 எக்ஸாம்ஸில் tnpsc மெயின்ஸ் பர்ஸ்பெக்டிவ்ல ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன சேஞ்சஸ்னால், ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் 2க்கு ப்ரிப்பேர் பண்ணுற கேண்டிடேட்ஸ்க்கு மெயின்ஸ் எக்ஸாம் எப்படி இருக்குன்னா, ஒரு குவாலிஃபிகேஷன் பேப்பர் இருக்கும் டிஸ்கிரிப்டிவாக, அப்புறம் வந்து ஒரு மெயின்ஸ் பேப்பர் இருக்கும், அதுவும் டிஸ்கிரிப்டிவாக இருக்கும். எக்ஸாம் நம்ம வந்து பேப்பரில் எழுதணும், ஓகேங்களா? இப்போ குரூப் 2 ஏக்கு நீங்கள் செலக்ட் ஆயிருக்க கேண்டிடேட்னா உங்களுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் பேப்பர் இருக்கும். அது வந்து குரூப் 2 குரூப் 2 ஏக்கு காமன் தான், டிஸ்கிரிப்டிவ் தான். இப்போ குரூப் 2 ஏக்கு மெயின்ஸ்க்கு எதோட மார்க் வந்து மெயினாக எடுத்துப்பாங்கன்னா, அப்ஜெக்டிவ் டைப்பில் ஒரு எக்ஸாம் வைக்க போகிறாங்க. அந்த அப்ஜெக்டிவ் டைப்பு பேட்டர்னில் நம்ம என்ன மார்க் எடுக்கிறோமோ அதை வச்சு தான் நம்மளுக்கு வந்து கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க, ஓகேங்களா? இப்போ அந்த அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாமுக்கு என்ன பேட்டர்ன் tnpsc சொல்லியிருக்கு அதை ஃபஸ்ட்டு முதல்ல பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ இங்கே கொடுத்துருக்கிறது தான் அப்ஜெக்டிவ் டைப்புக்கு பேட்டர்ன், ஓகேங்களா? என்ன பேட்டர்ன் பார்த்துக்கிட்டிங்கன்னா 200 கொஷின் இருக்க போகுது ப்ரிலிம்ஸில் இருக்கிற மாதிரி. இதில் ஃபஸ்ட்டு 100 கொஷின் ஒன்று ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கும் அல்லது ஜென்ரல் தமிழ் இருக்கும், ஓகேங்களா? 100 கொஷின் ப்ரிலிம்ஸில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி 100 கொஷின் இங்கிலீஷ் தமிழ் தான். அதுக்கடுத்து 75 கொஷின் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்க போகுது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் 25 கொஷின் என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்டு ரீசனிங் அப்படின்ற ஒரு புது டாப்பிக்கை tnpsc மெயின்ஸ் பர்ஸ்பெக்டிவ்ல இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் ஏன் வந்து இப்போ tnpsc இதை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த அப்டேட்டை கொடுத்துருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 2019ல் ஒரு வாட்டி சிலபஸ் சேஞ்சஸை tnpsc கொண்டு வந்துச்சு. அப்போ ஒரு சில யூனிட்ஸ் மாடிஃபை பண்ணிட்டு அந்த ஒரு சில யூனிட்ஸில் புதுசாக ஒரு சில வார்த்தைகளை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூனிட் 1ல பவர் ஆஃப் ரீசனிங் அப்படின்னு ஒரு வார்த்தையை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதே யூனிட் 1ல rote learning versus conceptual learning அப்படின்னு ஒரு வார்த்தையை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. எதுக்குன்னா, இப்போ மனப்பாடம் பண்ணுறவங்களுக்கும் ஒரு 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 விஷயத்த கான்செப்சுவலாக லேர்ன் பண்ணி படிக்கிறவங்களுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி கொஷினோட குவாலிட்டியும் சேஞ்ச் ஆகுதுன்றத இது இந்த ரெண்டு வார்த்தைகள் மூலியமா ரீப்ரசன்ட் பண்ணாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூனிட் 1ல இந்த சேஞ்சஸை கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி யூனிட் 10ல பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங் அப்படின்னு ஒரு புது பார்ட் வந்து யூனிட் 10ல வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அந்த லாஜிக்கல் ரீசனிங் பார்ட்ல என்னென்னலாம் வேர்ட்ஸ்லாம், அதாவது என்னென்ன கான்செப்ட்ஸ் கொண்டு வந்தாங்கன்னா, puzzles, dice, visual reasoning, alpha numeric reasoning, number series, இந்த மாதிரியான டாபிக்ஸ்லாம் லாஜிக்கல் ரீசனிங்ன்ற ஒரு ஒரு டாப்பிக்கே எல்லாத்தையுமே கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? இதுவும் வந்து ரீசனிங்கை tnpsc push பண்ணுறதுக்கான ஒரு ரீசன் தான். ஓகேங்களா? இப்போ 2024ல எங்கே எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா மெயின்ஸில் இந்த ரீசனிங் பார்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க tnpsc. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்னா என்ன ஃபர்ஸ்ட்டு, அப்புறம் இந்த ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்னால இப்போ ஆஸ்பிரன்ஸுக்கு என்ன யூஸு, அதே மாதிரி ஆஸ்பிரன்ஸ்க்கு ஏன் இந்த ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் தேவைன்றது இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ தாண்டி அவங்க வேலை செய்கிறப்ப இந்த ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் வந்து எப்படி ஆஸ்பிரன்ஸ்க்கு யூஸ் ஆக போகுது, அதை தான் இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்னா என்ன, தமிழில் நுண்ணறிவு மற்றும் பகுத்தறிவு அப்படின்னா என்ன? இப்போ ஒரு ஆஸ்பிரன்ஸுக்கு ஏன் இந்த ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்ன்ற பாட்டை வைக்கணும் சிம்பிளா? ஏன்னா ஒன்றுமே இல்லை, சிம்பிளான ரீசன் என்னன்னா அவங்களோட ஐக்யூ லெவலை டெஸ்ட் பண்ணுறதுக்காக. ஐக்யூ லெவல்னா என்னன்னா இன்டெலிஜென்ஸ் கோஷியன்ட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், தமிழில் நுண்ணறிவு எண். இது எதை ரீப்ரசன்ட் பண்ணுதுன்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு ஐக்யூ லெவல் அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க வந்து மோர் டேலண்டட் கையாக இருப்பாங்க. டேலண்டட் இன் சென்ஸ் அவங்க படிக்கிறாங்க, இல்லை ஹையர் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படி இல்லை. இந்த ஐக்யூ லெவல்ன்றது அவங்களோட கம்யூனிகேஷன் கிளியராக இருக்கா, ரெண்டாவது அவங்க இப்போ நம்மளுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பாஸ் பண்ணுறோம், அதை அவங்க கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்களா ஒன்று, ரெண்டாவது அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதை ரொம்ப கிளியராக எக்ஸிக்யூட் பண்ணுறாங்களா, இது ரெண்டு. இது ரெண்டு தான் இந்த ஐக்யூ லெவலோட மோட்டோ என்னன்னா இந்த ரெண்டு தான். ஸோ if இந்த ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்ன்ற ஒரு புது பார்ட்டை மெயின்ஸ்ல வைக்கிறது மூலயமா தேர்வர்கள், அதாவது ஆஸ்பிரன்ஸ் வந்து அவங்களோட ஐக்யூ லெவலை வந்து டெஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சினாரியோ வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் சிம்பிள். ஏன் tnpsc ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்ன்ற பார்ட்டை மெயின்ஸ்ல வச்சிருக்குதுன்றதை இப்போ நம்ம பார்த்தாச்சு. இப்போ ஐக்யூ லெவலை டெஸ்ட் பண்றதுக்குன்ட்டு இப்போ நம்ம வந்து ஜென்ரலைஸ்டாக இதை சொல்லிடலாம். இப்போ இந்த ரீசனிங் பார்ட்ல வேற என்னென்னலாம் இருக்கு, இந்த ரீசனிங் பார்ட்டை நம்ம வந்து எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், இல்லை இந்த ரீசனிங் பார்ட்டோட மேஜர் ரோல் எங்க ப்ளே பண்ண போகுது, இல்லை இந்த ரீசனிங் பார்ட்டை நம்ம எந்தெந்த ரியல் லைஃப் அப்ளிகேஷன்ஸ்க்கு நம்ம வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? மெயினாக இந்த ரீசனிங் டாபிக்ஸ் வந்து ரீசனிங் கீழே ஏன் எடுத்துட்டு வராங்கன்னா, அது ஒரு சில real life day to day சினாரியோஸ்க்கு நம்மளுக்கு பொருந்தி போகிற மாதிரி இருக்கும். ஏன் real life day to day சினாரியோஸ்ன்னு சொல்கிறோன்னா, real life day to day சினாரியோஸில் நம்ம பல டிசிஷன்ஸ் எடுக்கிறோம். அது பல டிசிஷன்ஸ் தப்பாகவும் போகுது, பல டிசிஷன்ஸ் ராங்காகவும் போகுது. ஆனால் என்னைக்காவது நம்ம அந்த டிசிஷனை ஏன் எடுத்திருக்கோம், கரெக்டான டிசிஷன் எடுத்தோம்னா அது காரணம் என்ன, தப்பான டிசிஷன் எடுத்து ஒரு தவறு நடந்துச்சுன்னா அதை எப்படி நம்ம திருத்துறது, ஏன் அந்த தப்பான ரீசனை நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னு அனாலிசிஸ் பண்ணணும்ல, அதுதாங்க இங்க ரீசனிங் பார்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இங்க ஃபர்ஸ்ட் பாருங்க, ரீசனிங்ல டாபிக்ஸ் கீழே ஃபர்ஸ்ட் வர்றது என்னன்னா டிடெக்டிவ் ரீசனிங்னு சொல்றாங்க. இப்ப இந்த டிடெக்டிவ் ரீசனிங்னா என்னன்றது பார்க்கணும். பேர்லயே இருக்கு, துப்பறிவும் பகுத்தறிவுன்ட்டு. இப்ப இந்த டிடெக்டிவ் ரீசன்ஸ் வந்து நம்ம டே டு டே லைஃப்ல வந்து எங்க நம்ம வந்து அப்ளை பண்ணோம்னா, இப்போ ஒண்ணுமே இல்லை. இப்போ ஒரு சினாரியோ நம்ம வந்து மைண்ட்ல வச்சுக்கலாம். நான் வந்து நாளைக்கு காலையில 10 மணிக்கு வந்து டாக்டர் கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கேன். அப்போ நான் 10 மணிக்கு அங்கே இருக்கணும். ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் சினாரியோ. ஸோ இப்போ நான் அங்கே 10 மணிக்கு அங்கே இருக்கணும்னா, இப்போ டிராஃபிக் வந்து ஒரு லைட்டான டிராஃபிக்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, அட்லீஸ்ட் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் வீட்டுல இருந்து கிளம்பிடணும். ஓகேங்களா? அப்போ நான் வந்து 9:30க்கே வீட்டுல இருந்து கிளம்புனா மட்டும்தான் 10 மணிக்கு நான் போய் டாக்டரை மீட் பண்ண முடியும். ஸோ இப்படி ஒரு ஒரு ரீசனிங்கும் இப்போ நம்ம அந்தந்த செக் பாயிண்ட்டை நம்ம வந்து கிளியர் பண்ணிட்டோம்னா அது ஃபார்வர்டாக நம்ம ப்ராக்ரெசிவாக வந்து போயிட்டே இருப்போம். அந்த அந்த சினாரியோ நம்ம நடக்காம இருக்கிறதுக்கு என்ன ரீசனா இருக்கும்னா, நம்ம அங்கே கொடுத்துருக்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து 9:30க்கு வீட்டுல இருந்து கிளம்பாம நான் வந்து 9:45க்கு கிளம்புனேன். என்னால் 10 மணிக்கு போய் அங்கே ரீச் ஆக முடியும்னா முடியாது. நான் 10:15க்கு தான் போய் அங்கே ரீச் ஆவேன். ஸோ டாக்டர் என்னோட அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ணிடுவார். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ரீசன், அந்த ரீசனை வச்சு நம்ம செக் பாயிண்ட் செக்லிஸ்ட் மாதிரி வச்சு டிக் பண்ணிட்டே ஃபாலோ பண்ணிட்டே போனோம்னா நம்ம கரெக்டான கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம். ஓகேங்களா? அதுதான் டிடெக்டிவ் ரீசனிங்னு சொல்றாங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இண்டக்டிவ் ரீசனிங்கிறது என்னது? ஓகேவா? தமிழ்ல பார்த்தீங்கன்னா தூண்டுதல் பகுத்தறிவுன்னு இருக்கு. இப்போ டிடெக்டிவ் ரீசனிங்க்கும் இண்டக்டிவ் ரீசனிங்க்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் வரும்னா, இப்போ இண்டக்டிவ் ரீசனிங் வந்து ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லலாம். இப்போ நம்ம ரியல் லைஃப் சினாரியோல இப்போ ஒரு படம், இப்போ நம்ம ஒரு படம் பார்க்க போறோம்னா நம்ம எதை வச்சு அந்த படத்தை வந்து டிசைட் பண்ணுவோம்? இப்போ ரிவ்யூ நம்ம பார்க்குறோம். அந்த ரிவ்யூல ஒரு 4 பேர் அந்த படம் நல்லா இருக்குன்னு சொன்னா மட்டுமே தான் நம்ம படத்தை அதுக்கப்புறம் போய் பார்க்குறோம். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்றோம், அந்த 4 பேர் சொல்ற ரிவ்யூ தான் கரெக்டு, அந்த ரிவ்யூ பேஸ் பண்ணி தான் நம்ம அந்த படத்தையே பார்க்க போறோம். அப்போ அந்த 4 பேர் தான் நம்மளை வந்து தூண்டுறாங்க அந்த படத்தை பார்க்கறதுக்கு. ஸோ அந்த 4 பேர் தூண்டுறதுனால தான் அந்த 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 கன்க்ளூஷனுக்கு நம்ம வரோன்றல, அவ்வளவுதான். அதுதான் வந்து அந்த இண்டக்டிவ் ரீசனிங்கிறது. இதே டிடெக்டிவ் ரீசனிங்னா நீங்களே வந்து யோசிப்பீங்க, சரி இந்த படத்துல கேஸ்ல யார் யாரெல்லாம் இருக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பெரிய ஆக்டர் இருக்காரு, ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் இருக்காரு, பெரிய டேரக்டர் இருக்காருன்னா சரி இந்த படத்தை நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் டிடெக்டிவ் ரீசனிங். இப்போ அதே வந்து ஒரு 4 பேர் ஒரு 4 ரிவ்யூவர்ஸ் சொல்கிறத கேட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் இண்டக்டிவ் ரீசனிங். ஓகேங்களா? அதுக்கடுத்தது தேர்டு பாருங்க, இதை வந்து அப்டக்டிவ் ரீசனிங். அப்டக்டிவ் ரீசனிங்னா என்னன்னா, இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது வந்து கம்ப்ளீட்டா நம்மளுக்கு என்னன்னே தெரியாது. ஆனா நம்மளே அதுக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்ம வரோம். அங்க என்ன சினாரியோ நடந்திருக்குன்னு நம்மளுக்கு கம்ப்ளீட்டா தெரியாது. ஆனா நம்மளே ஒரு ரீசனுக்கு, ஒரு கன்க்ளூஷனுக்கு, நம்ம ஒரு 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 எக்ஸ்பிளனேஷனுக்கு நம்மளே வரோம். அதுதான் வந்து அப்டக்டிவ் ரீசனிங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தவங்க வந்து உங்க வீட்டுக்கு வரீங்க, ஒரு தட்டுல பாதி பிளேட் பிரியாணி யாரோ வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ உடனே நீங்க என்ன திங்க் பண்ணுவீங்க? ஒன்று பாசிட்டிவாக திங்க் பண்ணுவீங்க. என்னன்னா இப்போ வந்து சரி ஓகேப்பா யாரோ ஆர்டர் பண்ணியிருக்காங்க, அவங்க சாப்பிட்டுட்டே இருக்கிறப்ப வேற ஏதோ ஒரு முக்கியமான ஒர்க் வந்திருக்கு, அதனால அவங்க போயிட்டாங்க அப்படின்னு ஒன்று நீங்கள் திங்க் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இன்னொன்று நெகட்டிவாக திங்க் பண்ணலாம். என்னன்னா சரி பிரியாணி நல்லா இல்லை போல இருக்கு, அதனால பாதியிலே அப்படியே வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பாசிபிலிட்டி இருக்கு. அதுல வந்து உங்களுக்கு வந்து எது கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் தெரியுதோ, நீங்க பாசிட்டிவா நினைச்சீங்கன்னா அந்த பாசிட்டிவ் ரீசனிங் வந்து உங்களுக்கு பின்னாடி இருக்கும். நெகட்டிவா யோசிச்சீங்கன்னா நெகட்டிவ் ரீசனிங் உங்களுக்கு பின்னாடி இருக்கும். ஸோ அப்டக்டிவ் ரீசனிங்கிறது இதுதான். ஒரு சினாரியோ, அதை பத்தி நமக்கு கம்ப்ளீட்டா தெரியாது, பட் நம்மளே ஒரு கன்க்ளூஷனுக்கு வரும், அவ்வளவுதான் அப்டக்டிவ் ரீசனிங்கிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்ஃபார்மல் லாஜிக்ஸ். இன்ஃபார்மல் லாஜிக்ஸ்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிம்பிளா சொன்னா நம்ம சமுதாயத்தில் நடக்கிற மூட நம்பிக்கைகள்னு சொல்லலாம். இப்போ அந்த மூட நம்பிக்கைகள் பின்னாடி பெரிய ரீசனிங்லாம் ஒன்றும் இருக்காது. யாரோ ஒருத்தவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க, அதை பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இது ஒரு ரியல் லைஃப் சினாரியோ சொல்லணும்னா, இப்போ ஒருத்தன் வந்து இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி பூனையை பார்த்துட்டு போகிறான். அந்த பூனையை பார்த்துட்டு போனதுனால அந்த இன்டர்வியூவில் ஃபெயில் ஆகுறான் அப்படின்னு சொன்னால் அது வந்து இன்ஃபார்மல் லாஜிக். அவன் இன்டர்வியூ ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருப்பான், அதனால அந்த இன்டர்வியூல அவன் ரிஜெக்ட் ஆயிருப்பான். அதுக்காக பூனைக்கும் அந்த இன்டர்வியூக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைல்ல அப்படி சொல்றது தான் வந்து இன்ஃபார்மல் லாஜிக்ஸ். ஓகேங்களா? ஃபார்மல் லாஜிக்ஸ் என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை அதை ஃபாலோ பண்ணணும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணணும். நம்ம போடுற மேத்தமேட்டிக்கல் ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே என்னது? ஃபார்மல் லாஜிக்ஸ் தான். பேசிக்காக என்ன ஆப்ரேட்டர் பேஸ் பண்ணி தானே மேத்தமேட்டிக்ஸ் போகுது. ஆப்ரேட்டர்னா என்னது? ஆப்ரேட்டர்ன்றது ஒரு ஒரு rule, addition, subtraction, division, multiplication, இது எல்லாமே ஒரு ஒரு ரூலு நம்மளுக்கு சொல்லுது. ஓகேங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி போகிறது எல்லாமே ஃபார்மல் லாஜிக்கல் தான். நெக்ஸ்ட் கிரிட்டிக்கல் திங்கிங்னா உங்களுக்கே தெரியும், நம்ம ஒரு விஷயத்த நம்மளே யோசிச்சு நம்மளே ட்ரை பண்ணி பார்த்து எது இது கரெக்டா எது இது தப்பு அப்படின்ட்டு நம்மளே ஓனா கன்க்ளூஷன் வர்றதுக்கு பேர் தான் கிரிட்டிக்கல் திங்கிங். அதை நம்மளே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நம்ம இது கரெக்டு இது தப்புன்னு கன்க்ளூஷன் வர்றதுக்கு பேர் தான் என்னது? கிரிட்டிக்கல் திங்கிங்கிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிசிஷன் மேக்கிங். டிசிஷன் மேக்கிங்ன்றது ஒரு முக்கியமான பார்ட். நம்மளுக்கு நம்ம கண்ணு முன்னாடி கொடுத்துருக்க எவிடன்ஸை வச்சு நம்ம ஒரு டிசிஷனுக்கு வரணும். ஓகேங்களா? அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அதான் இங்கே கிளியராக இண்டிகேட் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரணும். அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரதுக்கு பேர் தான் என்னது? Decision making. So இது எல்லாமே இப்போ நான் சொன்ன 7 டாபிக்ஸ் எல்லாமே ரீசனிங்கோட ஒரு அப்ளிகபிள் அப்ளிகேஷனாக இருக்கு. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த 7 டாபிக்ஸ் தான் ரீசனிங் உள்ள இருக்குன்னா, இப்போ நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த ரீசனிங்கை பார்த்தோம்னா நம்மளுக்கு கொஸ்டின் எப்படி எப்படி கேட்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்குறப்ப கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு ரெண்டு விதமாக தான், ரெண்டு கான்செப்டை பேஸ் பண்ணி தான் ஆக்சுவலி இந்த ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் கொஸ்டின்ஸே இருக்க போகுது. என்னன்னா ஃபர்ஸ்ட் கான்செப்ட் என்னன்னா அதுதான் வேர்பல் ரீசனிங், வாய்மொழி பகுத்தறிவு. வேர்பல் ரீசனிங்னா என்ன? நம்மளுக்கு வந்து வார்த்தையா எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க. அந்த கொடுத்துருக்க வார்த்தையை வச்சு அவங்களே ஒரு சில கண்டிஷன் சொல்லிடுவாங்க. அந்த கண்டிஷன்ஸை அப்ளை பண்ணி நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும். இவ்வளோதாங்க வேர்பல் ரீசனிங்னா. அதுதான் ஃபர்ஸ்ட் கான்செப்ட். செகண்ட் கான்செப்ட் என்னன்னா நான் வேர்பல் ரீசனிங். நான் வேர்பல் ரீசனிங்னா பேர்லேயே இருக்கு நான் வேர்பல்ன்ட்டு, சொல்லாத பகுத்தறிவுன்ட்டு. ஸோ நம்மளுக்கு வேர்ட்ஸ் எதுவுமே இருக்காது, பிக்டோகிராஃபிக்கா, அதாவது இமேஜஸாக கொடுத்துருப்பாங்க. ஒரு இமேஜ் ரெண்டாவது இமேஜா இப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது, மூணாவது இமேஜா இப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது, நாலாவது இமேஜா எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? இதுக்கு வந்து நம்ம என்ன வேணும்னா நம்மளுக்கு ஒரு சின்ன அனாலிட்டிக்கல் ஸ்கில் இருந்தால் போதும், இந்த ஆன்சரை நம்ம வந்து தானாவே கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? இவ்வளவுதான் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ கேட்க போகிறது ரெண்டே ரெண்டு கான்செப்ட் வச்சு தான். ஒன்று வேர்பல், எல்லாமே நம்மளுக்கு டெக்ஸ்டுவலாக வார்த்தைகளாக கொடுத்துருவாங்க, அவங்களே கண்டிஷனை கொடுத்துருவாங்க. அந்த கண்டிஷனை நம்ம அப்ளை பண்ணி எது கரெக்டான கன்க்ளூஷன்றதை நம்ம சொல்லணும். ஓகேங்களா? அதுதான் வேர்பல். நான் வேர்பல்ன்றது அப்கமிங் ஸ்டெப்ஸ், என்ன ப்ராக்ரெசிவாக ஆகுது, இதுக்கு அடுத்தது என்ன நடக்கும், அதை நம்ம வந்து அந்த பிக்சரை வச்சு அனாலிசிஸ் பண்ணி நம்ம ஆன்சர் சொல்லணும். நம்ம சிம்பிளாக சொல்லணும்னா ஸ்கூல் டைம்ஸில் படிக்கிறப்ப மேட்ச் the 7 டிஃப்ரென்ஸ்னு ரெண்டு படத்தை காட்டி ஒரு படத்துக்கு இன்னொரு படத்துக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னு கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாங்கல்ல, அவ்வளோதாங்க. அதுதாங்க நான் வேர்பல் ரீசனிங். ஓகேங்களா? இப்போ வேர்பல் ரீசனிங்குள்ள இன்டீரியராக போவோம். வேர்பல் ரீசனிங்கிறது என்ன, ஏன் வந்து அந்த வேர்பல் ரீசனிங் ஒரு ஆஸ்பிரண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு பார்க்கலாம். இப்போ முன்னவே சொன்ன மாதிரி வேர்பல் ரீசனிங் என்னன்னா ஒரு சின்ன கமாண்டு, அந்த கமாண்டை எந்த கண்டிஷன்ஸ்ல நம்ம வந்து ப்ராசஸ் பண்றோம், அந்த கண்டிஷன்ஸ்ல ப்ராசஸ் பண்ணி வர கன்க்ளூஷன் கரெக்டா தப்பா, இவ்வளவுதான். இந்த வேர்பல் ரீசனிங் ஸ்கில்லை வச்சு நம்மளுக்கு என்ன கண்டுபிடிப்பாங்கன்னா, சிம்பிளி பாருங்க, நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு நம்மளோட அண்டர்ஸ்டாண்டிங் எந்த அளவுக்கு இருக்கு, ஓகேங்களா, நம்மளோட அனாலிட்டிக்கல் ஸ்கில் எந்த அளவுக்கு இருக்கு, நம்ம எடுக்கிற டிசிஷன்ஸ் கரெக்டானதா இருக்குமா தப்பானதா இருக்குமான்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த வேர்பல் ரீசனிங்கிறது. ஓகேங்களா? இப்போ இந்த வேர்பல் ரீசனிங்கு டாபிக்ஸில் என்னென்னலாம் வருதுன்னு பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வேர்பல் ரீசனிங் கீழே என்னென்ன வருது, ஃபஸ்ட்டு டாபிக் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா அனாலஜி வருதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அனாலஜினா என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏ பி சி டின்னு எடுத்துக்கலாம். இதில் ஏக்கும் பிக்கும் ஒரு சிமிலாரிட்டி இருக்குது. அதே சிமிலாரிட்டி தான் சிக்கும் டிக்கும் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? இதில் ஏ அண்ட் பியை பற்றி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. சி அண்ட் டியை வந்து யாராவது ஒரு ஆளை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இன்னொரு ஆள் என்னன்றதை கேட்பாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இது வந்து பின்னாடி இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லியிருக்க டாபிக்ஸ் படி வச்சு பின்னாடி வந்து நான் வந்து ஒரு சில சம்ஸ் எல்லாத்தையுமே நானே எடுத்திருக்கேன். அந்த சம்ஸ் எல்லாத்தையுமே அப்கமிங் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஃபுல்லாத்தையுமே சால்வ் பண்ணி காட்டுவேன். அப்போ சால்வ் பண்ணி காட்டுறப்ப ஒரு ஒரு டாபிக் பற்றின ஐடியா வந்து நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போ வந்து இந்த டாபிக் வேர்பல் ரீசனிங்கில் என்னென்ன வருது, நான் வேர்பல் ரீசனிங் கீழே என்னென்ன வருதுன்றதை மட்டும் சும்மா ஒரு ஜென்ரலாக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வீடியோவில் வச்சு உள்ளே போகிறப்ப ஓகே இந்த டாபிக் சம்ஸ் இப்படி இப்படி தான் எக்ஸாமில் கேட்குறாங்கன்றதை நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ அனாலஜி வந்து அதான் சிம்பிளாக சொல்லணும்னா ஏக்கு பிக்கு சிக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஏக்கு இருக்க ரிலேஷன்ஷிப், ஏக்கும் பிக்கும் இருக்க ரிலேஷன்ஷிப் மாதிரி சிக்கும் டிக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். அதை வந்து நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? Next classifications. இப்போ கிளாசிஃபிகேஷன்ஸ் பார்த்தோம்னா நம்ம எக்ஸாம் கொஸ்டின்ஸ்ல எல்லாமே பிக் தி ஆட் ஒன்னுன்றது ஒரு கொஸ்டின் நமக்கு அடிக்கடி வந்துட்டே இருக்கும். சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ தமிழில் வந்து ஒரு ஃபேமஸ் ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது, குரூப்பில் டூப்பு கண்டுபிடின்னு சொல்லுவாங்க. ஒரு குரூப் ஆஃப் ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருவாங்க, இல்லை குரூப் ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. அந்த 4 ஆப்ஷனில் 3 ஆப்ஷனுக்கும் ஒன்றுக்கு இன்னொன்று கூடிய ஒரு தொடர்பு இருக்கும். ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் அந்த 3 ஆப்ஷன்ல இருந்து தொடர்பற்று தனியாக இருக்கும். அந்த ஆப்ஷன் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு பேர் தாங்க இங்கே கிளாசிஃபிகேஷன். ஓகேங்களா? இதை சிம்பிளாக சொன்னால் நம்மளுக்கு வந்து odd one, pick the odd one out, odd one அவுட்டுன்னு வரும். ஓகேங்களா? கோடிங் டீகோடிங்கிறது இப்போ ஒரு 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 வார்த்தையை வேற மாதிரி டீகோட் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அதே மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்க இன்னொரு வார்த்தையை அதுக்கேற்ற மாதிரி நம்ம டீகோட் பண்ணணும். அவ்வளோதான் கோடிங் டீகோடிங்கிறது. பிளட் ரிலேஷன்ஷிப்னா அது நம்மளுக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குன்னா, ஒரு ஃபோட்டோவில் இருக்கிறவங்களை காட்டிட்டு இவங்க வந்து எனக்கு வந்து தங்கச்சி முறை வேணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ அதை வந்து அதை வேர்பல் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுப்பாங்க. இப்போ அந்த ஃபோட்டோவில் இருக்கவங்க பக்கத்தில் ஃபோட்டோ இருக்கவங்க என்ன ரிலேஷன்ஷிப்ன்றதை கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சம்ஸு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் வந்து இப்போ நம்ம பக்கத்தில் யார் உட்காந்துருக்கா, எதிர்க்க யார் உட்காந்துருக்கா அப்படின்னு ஒரு சில ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து calendar and clocks, direction and distance, decision making, input and output, puzzles, இது எல்லாமே எந்த டாபிக் கீழே வரும்னா வேர்பல் ரீசனிங் கீழே தான் வரும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு நான் வேர்பல் ரீசனிங் கீழே, நான் வேர்பல் ரீசனிங் டாபிக் உள்ள நம்ம போகலாம். Non verbal reasoning as I said before, எதுவுமே அங்கே இருக்க போகிறது இல்லை, வார்த்தைகளாக அவங்க எதையுமே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது இல்லை, எல்லாமே நம்மளுக்கு படங்களாக இருக்க போகுது. அந்த படங்களை பேஸ் பண்ணி நம்ம ஒரு கன்க்ளூஷன் வர போகிறோம். அவ்வளோதான் நான் வெர்பல் ரீசனிங்கிறது. ஓகேங்களா? இப்போ அந்த நான் வெர்பல் ரீசனிங் கீழே என்னென்ன டாபிக்ஸ் வருதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சீரியஸ்ன்னு இருக்குது. இப்போ சீரியஸ்னா என்னது? ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து ஒரு சீக்வன்ஸ் அண்ட் சீரியஸை வந்து ஃபாலோ பண்ணிட்டு ரிப்பீட் ஆகிட்டே போயிட்டு. சீரியஸ்னா ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு ரெப்ளிகேஷன், ஏதோ ரிப்பீட் ஆகிற டேர்ம்ஸில் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ரிலேஷன்ஷிப் என்னன்னு பார்த்துட்டு அதை நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி அதுக்கு அடுத்த சீரீஸ், அடுத்த மிஸ்ஸிங் வேர்டை நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதுதான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ பாருங்க, இமேஜ் அண்டு ஃபிகர் கவுண்டிங் இருக்குது. இப்போ என்ன கொடுத்துருவாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி கொடுத்துட்டு இதுக்குள்ள எத்தனை ஸ்கொயர் இருக்கு அப்படின்றது கண்டுபிடிங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ எப்படி கண்டுபிடிப்போம்? 1 ஸ்கொயர் 1 இங்கே இருக்கு, 2 இங்கே இருக்கு, 3 இங்கே இருக்கு, 4 இங்கே இருக்கு. இப்போ இது இந்த ரெண்டு லைன் எடுத்துட்டுனா ஒரு பெரிய ஸ்கொயர் ஒன்று இருக்கா? ஸோ மொத்தமாக எத்தனை ஸ்கொயர் உள்ள இருக்குன்னு சொல்லுவோம்? 5 ஸ்கொயர் உள்ள இருக்குன்னு சொல்லுவோம். இதே மாதிரி கியூப்ஸுக்கு, டைஸுக்கு, இது மாதிரி எல்லாமே இருக்கும். ட்ரையாங்கிள் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி சம்ஸ் பேஸ் பண்ணி வர்றது தான் வந்து இமேஜ் அண்ட் ஃபிகர் கவுண்டிங்னு வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மிரர் அண்ட் வாட்டர் இமேஜ்னா என்னன்னா, இப்போ ஒரு இமேஜ் இப்படி இருக்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. இதுக்கு வேர்டிக்கலா, இப்போ இதுக்கு ஹரிசாண்டலா இந்த சைடு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஃபார்ம் ஆகிற இமேஜ் பேர் தான் மிரர் இமேஜ். ஓகேங்களா? இப்போ அதுக்கே இப்படி வேர்டிக்கலா கீழே ஃபார்ம் ஆகுதுல்ல, அப்படி ஃபார்ம் ஆகிற இமேஜுக்கு பேர் என்னது? வாட்டர் இமேஜ்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி ஒரு படம் கொடுத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி இருக்குன்னா, இது வந்து வேர்டிக்கலாக வரப்ப என்ன இருக்கும்? இங்கே இருக்க ரெக்டாங்கிள் தான் ஃபர்ஸ்ட் வரும், அதுக்கப்புறம் இப்படி இப்படி ஸ்கொயர் வரும், அப்புறம் இப்படி இப்படி ட்ரையாங்கிள் வரும். ஓகேங்களா? இப்போ இங்கே இப்படி போகிறப்ப ட்ரையாங்கிள் ஃபர்ஸ்ட் இப்படி வந்துடும், நெக்ஸ்ட் வந்து சர்க்கிள் வரும், அப்புறம் வந்து ஒரு ஸ்கொயரில் ரெக்டாங்கிள் வரும். ஓகேங்களா? இப்படி தான் இருக்கும். So mirror and water image concept. அப்புறம் formation and division of image. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இதே இமேஜை நான் வந்து இப்படி பாதியாக கட் பண்ணுறேன். பாதியாக கட் பண்ணி அப்புறம் இன்னொரு ஆஃபை இப்படி நான் மடக்கணும்னா அந்த இமேஜ் எனக்கு எப்படி கிடைக்கும், அந்த மாதிரி கேட்குறது. ஓகேங்களா? Next Venn diagram. When டயக்ராமில் என்ன வரும்னா, இன்டர்செக்ஷனு, இன்டர்செக்ஷன் ஆகிற ஏரியா என்ன, அந்த மாதிரி இருக்கும் ஃபுல்லாக. நம்மளுக்கு வந்து ரீசனிங் வந்து இந்த பார்ட்டாக சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து அனாலஜி பேஸ்ட் ஆன் ஃபிகர்ஸ். இப்போ அனாலஜினா நம்ம போனோட்டே சொன்னோம். அப்போ ஒரு ஃபிகருக்கும் இன்னொரு ஃபிகருக்கும் வந்து ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். அதை வச்சு தேர்ட் ஃபிகர் வந்து எப்படி இருக்கும் அதை நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும் சம்ஸு. ஓகேங்களா? ஸோ ஜென்ரலாக அவ்வளோதான் இந்த ரீசனிங் டாபிக்ஸ்ன்றது இவ்வளோதான். ஒன்று வேர்பல் ஃபார்மேட்டில் வரப்போகுது, இன்னொன்று நான் வேர்பல் ஃபார்மேட்டில் வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் vidhaigal study சென்டர்ஸில் அப்கமிங் வீடியோஸ் ஃபுல்லாமே இப்போ இதில் வந்து வேர்பல் ரீசனிங்கில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, நான் வேர்பலில் என்னென்ன டாபிக் இருக்குது அப்படின்ட்டு ஒரு டாபிக் எடுத்துகிட்டு அந்த டாபிக் ரிலேட்டடாக வர சம்ஸ் தான் நம்ம வந்து இதுக்கப்புறம் அப்கமிங் வீடியோஸில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? So thank you.